தூத்துக்குடியில் பக்ரீத் திருநாளை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் உலகில் அன்பு சகோதரத்துவம் வேண்டி பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் வேண்டியும் மஸ்ஜிதுர் ரஹ்மான் தொழுகை திடலில் சிறப்பு தொழுகை. நூற்றுக்கணக்கான ஆண் பெண் இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இறைத்தூதர் இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படுவது தியாகத் திருநாளாம் பக்ரீத் பண்டிகை. ஹஜ் பெருநாள் என்றும் இந்த பக்ரீத் பண்டிகை அழைக்கப்படுகின்றது. இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள மஸ்ஜிதுர் ரஹ்மான் தொழுகை திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் நூற்றுக்கணக்கான ஆண் பெண் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு உலகம் முழுவதும் அன்பு சகோதரத்துவம் உலக அமைதி வேண்டியும் பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் போர் நிறுத்தம் வேண்டியும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின்பு ஒருவருக்கொருவர் ஆறத்தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர். இதில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு தர்மம் செய்தனர்.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الرحيم. مالك الله أكبر. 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 الله أكبر.
غير المغضوب عليهم ولا الضالين. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
இன்று துல்ஹஜ் பத்து ஈதுல் அல்ஹா தியாக திருநாள், ஹஜ்ஜு பெருநாள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இறை தூதர் இப்ராஹிம் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டுமாக. அவர்களை போற்றும் விதமாக அல்லாஹ் இந்த ஈதுல் அல்ஹா பெருநாளை அறிவித்திருக்கிறான். நாங்கள் உலக மக்கள் அனைவருக்கும் ஈதுல் அல்ஹா பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக மக்களுக்கு, உலக நாடுகளுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது, உலகமெல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி வரும் இந்த நேரத்தில் பாலஸ்தீன மக்கள் போரினால் மிகவும் துன்பத்திலே துயரத்திலே இருக்கிறார்கள். அந்த போரை நிறுத்த வேண்டும். அவர்களுக்கு மன அமைதியையும் நிம்மதியும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும் என்று ஹஜ்ஜு பெருநாள் அன்று உலக மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் எங்களுடைய ஹஜ்ஜு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.